அர்குணனை வெற்றி பெற ரதமோரோ வேலே. பச்சை நிறமொற்ற புயல் அச்சமர வைத்த பொருள் பக்தர் மனதொட்ட சிவம் அருள்வாயே. வெற்றி திட்டுமிது திட்டுமிது திக்கோ கோகோ திக்கோ கோகோ தைத்ததன தைத்ததன தெனதான ஆ வேல் வேல் வெற்றி. ஓ திட்டுமிது திட்டுமிது திக்கோ கோகோ திக்கோ கோகோ தைத்ததன தைத்ததன தெனதான. ஓ திக்குவன மத்தளமிடக்கதொடே தத்ததகு எச்சரிக்கை எச்சரிக்கை என ஆடும். அத்தனுடன் ஒத்த நடனி திரிபுவனத்தில் அவ நித்தியருள் சத்திய புரிவாளா. அத்தனுடன் ஒத்த நடனி திரிபுவனத்தில் அவ நித்தியருள் சத்தியருள் புரிவாளா. ஆர்ப்பமிடை தர்ப்பமது முற்று நிலை பெற்று வளர கனக பத்மபோல் பெருமாளே. திட்டுமிது திட்டுமிது திக்கோ கோகோ திக்கோ கோகோ தித்ததன தித்ததன ஓ திட்டுமிது திட்டுமிது திக்கோ கோகோ திக்கோ கோகோ தித்ததன தித்ததன தெனதான. திக்குவன மத்தளம் இடக்கதொடை தத்ததகு எச்சரிக்கை எச்சரிக்கை ஆடும்.
வேல் வேல் முருகா.
வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல்.
ஆத்தங்குடி முத்துப்பட்டினம் கல்லனோடுமே அரியக்குடி பலவான்குடி பாகநேரியும் ஆத்திக்காடு தெற்கூரும் கடியாபட்டியும் ஆறாவயலும் சிராவயலும் கோணாவட்டுமே.
வேல் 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 முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல்.
மங்கலம் லட்சுமிபுரம் மதகுபட்டியும் கோட்டையூரும் குழிபிறையும் வேகுபட்டியும் புதுவயலும் ராயவரம் பூலாங்குறிச்சி புகழ் சேர்க்கும் ஊர்கள் இவை சிறப்பேயாகும்.
வேல் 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 முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல்.
கண்டனூரும் அழகாபுரி ஆவினிப்பட்டி கருங்குளமும் மானகிரி மிதிலைப்பட்டி கண்டரனல் மாணிக்கம் உலகம்பட்டி கானாடு காத்தானும் பனையபட்டி.
வேல் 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 முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல்.
கண்டவராயன் பட்டி தேனி பட்டி காளையார் நல் மங்கலமும் கல்லே பட்டி பொன் புது பட்டியுடன் வலைய பட்டி பிள்ளையார் பட்டி அது பெருமையாகும்.
வேல் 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 முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல்.
நச்சாந்து பட்டியுடன் பள்ளத்தூரும் நாட்டரசன் கோட்டையோடு தேவகோட்டை வெற்றியூரும் அமராவதி புதூரும் ஒக்கூர் திரையாச்சிலை சொக்கலிங்கம் புதூரும் செவ்வூர்.
வேல் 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 முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல்.
நெற்குப்பை மகிபாலன் பட்டியினோடு நேமத்தான் பட்டியுடன் செம்பனூரும் சிறுகூடல் பட்டி வளர்கொப்பனாபட்டி சீர்புகழை சேர்க்கும் ஊர்கள் சிறப்பேயாகும்.
வேல் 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 முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல்.
சோழபுரம் காரைக்குடி அலவா கோட்டை சொக்கநாதபுரமோடு வேந்தன் பட்டி கீழச்சிவல் பட்டியுடன் அழகாபுரியும் கீழப்பூங்குடி குருவி கொண்டான் பட்டி.
வேல் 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 முருகா.